Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். Isaiah chapter 54 verse 8. அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த காலவேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், நித்திய கிருபை உங்களுக்கு உண்டு. Eternal grace is awaiting you. அந்த நித்திய கிருபைக்காய் காத்திருங்கள். சில வேளைகளிலே நாம் யோசிக்கிறோம், ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எனக்கு நேரிடுகிறது? ஏன் தோல்வி மேல் தோல்வி? ஏன் ஜெயத்தை நோக்கி நான் போகவில்லை? அங்குதான் கர்த்தர் சொல்லுகிறார், அற்ப காலம் மூண்ட கோபத்தினால். அற்ப காலம் மூண்ட கோபம், அதாவது சில வேளைகளிலே நம்முடைய செய்கைகள் கர்த்தரை கோபப்படுத்தும். எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை வைத்துக் கொள்ளணும், கர்த்தரை கோபப்படுத்தக்கூடாது. ஆண்டவருடைய கோபம் அதுக்கு நம்ம ஆளாகக்கூடாது. பவுல் அப்போஸ்தலன் புதிய ஏற்பாட்டில் எச்சரிக்கும் போது சொல்லுகிறார், நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறாரே, ஜீவனுள்ள தேவனுடைய கரங்களில் விழுவது பயங்கரமாமே. இந்த வார்த்தைகள்லாம் எதனாலன்னா, ஆண்டவருடைய கோபம் மூழும்போது அது அற்ப காலமாய் ஆண்டவருக்கு இருக்கும், ஆனால் நமக்கு கொஞ்சம் நீண்ட காலமாகவும் இருக்கும். ஏன்னா ஆண்டவருக்கு ஒரு நாள் 1000 வருஷம், 1000 வருஷம் ஒரு நாள். அப்போ அந்த இமைப்பொழுது ஆண்டவருக்கு ஒரு கோபம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு கூட ஆளாகாமல் பார்த்துக்கணும். ஆனால் நீங்கள் அதுக்கு ஆளாகி இருந்தால் இந்த காலை வேளையில் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நித்திய கிருபையோடு உனக்கு நான் இறங்குவேன். அது எப்போதுமே அந்த கோபம் உங்கள் மேலே இருக்காது. நகோமி பாருங்கள், பெத்லகேமை விட்டு மோவாபுக்கு சென்றாள்.
அந்த செய்கை கர்த்தருக்கு பிடிக்கல. அவ சொன்ன காரணம், பெத்லகேமில் பஞ்சத்தினால நான் மோவாபுக்கு போனேன். இல்லை, பெத்லகேமில் சாப்பாட்டுக்கு இல்லாத பஞ்சம் இல்லை. இல்லைன்னா எப்படி இவங்க திரும்பி வந்தோடனே மோவாப் தேசத்துலேருந்து வந்தோடனே அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அறுப்பு அறுக்கிறாங்களே, அப்போ இவங்க போனப்போ விதைச்சது தானே. அங்கே போவாசின் வயல் நிலம் விளையுதே, சாப்பாட்டுக்கெல்லாம் இல்லாமல் போல இவங்க நினச்ச அந்த க்ரோத், அந்த வளர்ச்சி இல்லை, அதனால் போனாங்க. அது கர்த்தருக்கு பிடிக்கல. ஆம், நம் வாழ்க்கையிலும் அநேக நிறைய நம்ம நினச்சது, நம்ம யோசித்தது அது நடக்கணுன்றதுக்காக கொஞ்சம் வேர்ல்டோட காம்ப்ரமைஸ் பண்ணி உலகத்தோடு ஒத்து போய் ஆண்டவரை விட்டு கொஞ்சம் பிரிவோம். அந்த இடத்துல கவனமாக இருங்க. அது கர்த்தரை கோபப்படுத்தும். அற்ப காலம் மூண்ட கோபம் அது நகோமி மேலே ஆண்டவருக்கு மூண்டுடுச்சு. விளைவுகள் நமக்கு தெரியும். எல்லாவற்றையும் இழந்து இப்போ மறுபடியும் ஆண்டவர்கிட்ட தான் வர்றா பெத்லகேமுக்கு. அவ சொல்கிறா, என் பேர் ஸ்வீட், என் பேர் இனிப்பு, நகோமினா இனிப்பு, ஆனால் மாறாவாக மாறிடுறேன், என் வாழ்க்கை ஃபுல்லாக கசப்பு, இப்படி என் வாழ்க்கை மாறிட்டு. ஆனாலும் பாருங்க, கர்த்தர் நகோமியின் மீது வைத்த கிருபை, அதுதான் இந்த காலவேளையில் ஆண்டவர் உங்களுக்கு ரேமாவா தர்றார். கோபத்தினால் நீங்கள் இழந்தது உண்டு, ஆண்டவர் உங்கள் மீது வைத்த கோபத்தினால் இழந்தவைகள் உண்டு. ஆனாலும் இந்த காலவேளையில் அந்த ஆண்டவர்கிட்ட ஆளுகை செய்கிறவர்கிட்ட மறுபடியும் வாங்கலை, நித்திய கிருபை அவர்கிட்ட உண்டு. இறங்குவார். நகோமியின் மீது இறங்கிட்டார். அவருடைய இறக்கம் என்ன தெரியுமா செஞ்சது? ஒரு ரெடிமரை, ஒரு மீட்பரை அவளுக்காக உண்டாக்கி, எந்த இடத்துல சந்தானமே இல்லாமல் இனி வாழ்க்கையே இல்லைன்னு போன இடத்துல நகோமி ஒரு குழந்தையை எடுத்து வளர்க்கிற தாயாகிற அளவுக்கு, ஆம், கிறிஸ்துவுக்கெல்லாம் ஒரு பாட்டியா ஆகிற அளவுக்கு கர்த்தர் நகோமியின் வாழ்க்கையை மாற்றினாரே, அதுக்கு காரணம் நித்திய கிருபை, இட்டர்னல் கிரேஸ். அது இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட உண்டு. நீங்கள் நெருங்கி வந்துருங்க. இந்த நேரத்தில் ஆண்டவரே மேலே கோவப்பட்டாருன்னு சொல்லி ஒதுங்கி இருக்காதீங்க. ஜபிக்க மாட்டேன், ஸ்தோத்திரிக்க மாட்டேன், ஆலயத்துக்கு போக மாட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் மீது தப்பு இருக்குப்பா, கிருபையா இறங்குங்கப்பான்னு சொல்லுங்க. அவர் உங்களுக்கு இன்னைக்கு மாத்திரம் கிருபை இல்லை, நித்தியமா. நித்தியம்னா என்ன தெரியுமா? அவருடைய வருகை மட்டும் அந்த கிருபையை கொடுப்பார். அவர் மட்டாய் தண்டித்திருக்கலாம், அவருடைய மிலாறு லேசா உங்க மேலே வந்திருக்கலாம். அதற்காக ஆண்டவர் மீது கோபித்துக் கொள்ளாதிருங்கள். ஆண்டவரோடு ஒப்புரவாகுங்க. நித்திய கிருபை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இந்த காலை வேளையில உண்டு. நம்பி அந்த கிருபைக்குள்ள வாங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாயிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். ஜெபிப்போமா? பிதாவே, உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் தண்டனையை பெற்று இந்த காலை வேளையில உம்மிடத்துல தூரமா யாராகில இருந்தா கர்த்தர் இழுத்து கொள்ளுங்கப்பா.
அவர்களை இழுத்து கொள்ளுங்கப்பா. மாறாதவங்க அன்பு, மாறாதவங்க கிருபை, அவர்களை இழுத்து கொண்டு தயவு பாராட்டி உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அவருடைய உள்ளங்கள் ஆற்றப்படட்டும், தேற்றப்படட்டும், இழந்தவைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய கிருபை அதை அவர்களுக்கு கொடுக்கும். கிருபையின் மேல் கிருபை அவர்கள் பற்றி கொள்ளட்டும். உம்மோடு கூட இருக்கிற உறவுல கிஞ்சித்தும் குறைவு கூட படாதபடி, வெளியில போகாதபடிக்கு, உம்மை கோபப்படுத்தாதபடிக்கு எப்பொழுதும் உம்மோடு கூட நெருங்கி இருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். கர்த்தர் அதை இந்த காலை வேளையிலே அருளுகிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. May the eternal grace of the Lord be upon you. தேவனுடைய நித்திய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.